இந்த கையில் எடுத்துக்கலாமா? இல்லை.
இல்லை, லைவ் போயிட்டு இருக்கு சார்.
சரி.
கிட்ட.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تبارك وتعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருள் ஒரு மங்களகரமான நிகழ்ச்சியில் நாமெல்லாம் இங்கே கூடியிருக்கின்றோம். இந்த திருமண விழா எப்படி மகிழ்ச்சிகரமாக துவங்கி இருக்கின்றதோ அதே போன்ற மங்களகரமான வாழ்க்கை சூழல்களை இந்த மணமக்களுக்கு அல்லாஹு தாலா நிலையாக ஆக்கி தர வேண்டும் என்று துஆ செய்து ஒரு சில வார்த்தைகளை இங்கே உங்களோடு நானும் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். மணமகன் அவர்களுடைய தந்தை மர்ஹூம் நஸ்ருல்லா ஹசரத் அவர்கள் தாவூதியா மதரசாவிலே 1996 என்று நினைக்கின்றேன் உஸ்தாதாக அங்கே சேர்ந்தார்கள். 1993 நான் அங்கே உஸ்தாதாக சேர்ந்தேன். ஒரு 2 ஆண்டுகளுக்கு பின்னால் அவர் அங்கே உஸ்தாதாக சேர்ந்தார். என்னை பொறுத்தவரையில் இவரை நினைக்காத நாட்கள் இல்லை. ஒரு நல்ல நண்பராக, நல்ல சகோதரராக, அங்கே பணி செய்யக்கூடிய நேரத்தில் மிக உதவியாளராக எனக்கு தனிப்பட்ட முறையிலும் இருந்தார் என்பதை நாம் மறக்க முடியாது. இந்த திருமணத்தில் ஒரு தகவல் சொன்னார்கள். மிக ஆசையோடு, இன்னும் சொல்லப்போனால் நன்றியோடு இதிலே கலந்திருக்கின்றேன். என்னுடைய பிள்ளைக்கு, என்னுடைய மகனுக்கு திருமணம் நடந்தால் எந்தளவு சந்தோஷப்படுவேனோ அந்த சந்தோஷத்தோடு இதிலே கலந்து கொண்டிருக்கின்றேன்.
இந்த நேரத்தில் இந்த மணமக்கள் உடைய வாழ்க்கை பயணம் துவங்கக்கூடிய நேரத்தில் எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் யூசுப் ஹசரத் அவங்க ஒரு ஹதீஸை சொன்னாங்க. அந்த ஹதீஸுக்குள்ளே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1000 விளக்கங்களை நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அந்த ஹதீஸுடைய அடிப்படையிலே இவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக விளங்க வேண்டும் என்று நானும் துஆ செய்கின்றேன். இந்த வாழ்க்கை பயணத்தை துவங்குவதற்கு முன்னால் நஸ்ருல்லா ஹசரத் அவங்க மதரசாவில் இருக்கும்போது நாங்கள் எப்போவுமே வந்து இன்டர்வல் பீரியடு ஒரு 10 மணி 10:30 மணி டைமில் 2 பேரும் சந்திச்சுக்குவோம். அந்த நேரத்தில் வீட்டு விஷயங்கள், குடும்ப விஷயங்கள், வியாபார விஷயங்கள், பொதுவாக பல விஷயங்களை அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். அந்த பகிர்ந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தில் விளையாட்டாக, நகைச்சுவையாக அவர்கள் அதிகமாக பேசுவார்கள். என்னுடைய வாழ்க்கையில் அவர் நகைச்சுவையாக பேசின மாதிரி வேறு யாரையும் நான் பார்த்ததில்லை. எப்படி பேசுவார்னு சொன்னால், ஒரு ஜோக், ஒரு நகைச்சுவையை சொல்லி அதை ரசித்து சிரித்து முடிப்பதற்குள்ளார் இன்னொரு நகைச்சுவையை சொல்லிவிடுவார். அதை கேட்டு நாம் ரசித்து சிரித்து முடிப்பதற்கு முன்னால் இன்னொரு நகைச்சுவையை பேசுவார். ஒரு அபாரமான ஒரு நினைவாற்றல், அறிவாற்றல் உள்ள ஒரு ஆலிம் பெருந்தகை, ஒரு நல்ல சகோதரர். அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால் எனக்கு உடன் பிறந்த ஒரு சகோதரர் வஃபாத்தாகிவிட்டால் எவ்வளோ பெரிய இழப்பு இருக்குமோ அதை நான் உணர்ந்தேன். அவர்கள் அந்த நேரத்தில் ஒரு பயண விஷயமாக இப்போ ஊருக்கு போகிறோம், அந்த பயணத்தில் பயண துவா ஓதிக்கிறதுனால எவ்வளோ பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை சொன்னார். அந்த கருத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். கொஞ்சம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அதிகமாகிடுச்சுன்னா யாரும் கோவிச்சுக்காதீங்க, உரிமையோடு சொல்லிக் கொள்கின்றேன். மெட்ராஸிலிருந்து SV சத்திரம் அப்படிங்கிற ஊர்லேருந்து இங்கே வேலூருக்கு வர்றாங்க ஹசரத்து. அப்போ இந்த இவங்கெல்லாம் குழந்தைங்க, 3 பேருமே சின்ன குழந்தைங்க. உடன் வந்து அவர்களுடைய சகோதரி, மச்சான், அவர்களுடைய குழந்தைகளும் இருக்கின்றார்கள். இப்போ வேலூர் வந்துட்டாங்க, ஈரோடு வரணும். அப்போ ஈரோட்டுக்கு மறுபடியும் வந்து பஸ்ஸில் போனால் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரு சாயந்தர நேரம் 4:20க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது, அதை பிடிச்சோம்னா ஒரு 4-5 மணி நேரத்தில் ஈரோட்டுக்கு போயிடலாம். பஸ்ஸில் போனால் 7-8 மணி நேரம் ஆகும். கொஞ்சம் சிரமத்தை பொறுத்துக்கிட்டு நம்ம வந்து ட்ரெயினில் போகலாம் நாங்கள் மசூரா செஞ்சுருக்கிறார். அவங்க தங்கச்சி வீட்டில் நம்ம வந்து ட்ரெயின் புக் பண்ணல, ஜென்ரல் டிக்கெட் தான் எடுக்கணும், அதில் போனாலும் சிரமம், நாங்கள் பஸ்லேயே போய்க்கிறோன்னு அங்கேருந்து பிரிஞ்சுட்டாங்க அவங்க.
அதற்கு அவங்க தன்னுடைய குடும்பத்தார் குழந்தைகளையெல்லாம் கூட்டிகிட்டு காட்பாடிக்கு வந்துட்டாங்க. வந்து ட்ரெயினை பிடிக்கலான்னா வழக்கமாக அந்த 4:20க்கு வர்ற ட்ரெயின் ஒரு 2-3 நிமிஷம் முன்னாடியே போயிடுச்சு. இந்த பயண துவாவை ஓதிக்கொள்வதால் எவ்வளவு சிரமங்கள் தவிர்க்கப்பட்டது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதற்கு சொன்ன விஷயம், சும்மா சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது. அப்போ ட்ரெயின் போயிடுச்சு. அடுத்த ட்ரெயின் 6 மணிக்கு, 1.5 மணி நேரம் காத்து இருக்கணுமேனு ஒரு சலிப்பு. என்ன செய்யலாம், பக்கத்தில் அசர் தொழுகணும், பக்கத்தில் ஒரு பள்ளியை விசாரித்தா அது 2 கிலோமீட்டரில் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியாது. சரி, குழந்தைகளும் பிஸ்கெட் கேட்குறாங்க, தீனி ஏதாவது கேட்குறாங்க, அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலான்னு நினைக்கிற நேரத்தில் அதற்கு அவங்க சொன்னாங்க, ஸ்பெஷல் ட்ரெயின் ஒன்று அனௌன்ஸ்மெண்ட்டு செய்யப்படுது, அந்த ட்ரெயின் உள்ளே வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ட்ரெயின் ஏற்கனவே டிக்கெட் எடுத்துட்டாங்க. அந்த ட்ரெயின் வந்த உடனே, ஸ்டேஷன் வந்தோடனே பிள்ளைகளுக்கு தீனியெல்லாம் வாங்கலை, ட்ரெயினில் ஏறி அதற்கு உட்காந்துட்டாங்க. அதற்கு சொன்னாங்க, நல்ல வேளை நம்ம தங்கச்சி வீட்டுக்காரங்களும் நம்ம கூட வந்திருந்தால் இந்த ட்ரெயினை பிடிச்சிருக்கலாம், ஆனால் அவங்க அப்படியே பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஏன்னா அவங்க வந்து சேலத்தில் இறங்கணும், இவங்க சேலத்தை தாண்டி ஈரோட்டில் இறங்கணும். இந்த ட்ரெயின்லேயே தங்கச்சி வீட்டுக்காரர் வீட்டிலையும் வந்திருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சேலம் வரும்போது அந்த ட்ரெயின் வந்து ஸ்டேஷனுக்குள்ளே ஸ்லோவாக வருது. அப்போ சரி, நின்றா பிள்ளைகளுக்கு ஏதாவது வந்து தீனி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படிக்கட்டுக்கிட்ட வந்து அதை நின்றாங்களாம். அப்போ இந்த டீ விற்கிறவங்க ஸ்லோ ஸ்பீடில் வந்து அந்த ஜன்னலில் மாட்டி அவங்களும் ஏறி படிக்கட்டில் ஏறி நிற்கிறவர், டீ விற்கிறவர். ஏன்னா வண்டி நின்றா டீ விற்கலாம் அப்படின்னு. ஆனால் ஸ்டேஷனுக்குள்ளே வந்த ட்ரெயின் ஸ்லோ ஸ்பீடில் வந்த ட்ரெயினை மெல்ல மெல்ல ஸ்பீடு எடுக்குது. அந்த டீ விற்கிறவர், அட இது ஸ்பெஷல் நான் ஸ்டாப் ட்ரெயின் ஆச்சு, தெரியாமல் ஏறிட்டோன்னு டக்குன்னு இறக்கிடுறாரு. அதற்கு அவங்க சொன்னாங்க, அந்த காட்பாடியில் ஒரு ட்ரெயினை தவற விட்டுட்டோம், அது ரொம்ப நெருக்கடியாக போயிடுச்சு, அது அவ்வளோ கூட்டம். அல்லாஹால இதில் எனக்கு சௌரியத்தை ஏற்படுத்தி கொடுத்தான். இந்த சேலத்தில் வந்து இறங்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிற நேரத்தில் கூட அந்த டீ விற்கிறவரே என்னை கொஞ்சம் கவனப்படுத்திட்டார். ஒருவேளை நான் கீழே இறங்கி இருந்தோம்னா குடும்பம் தனியாக நான் தனியாக ஆயிருப்பேன், பெரிய சிரமம் ஏற்பட்டிருக்கும். அப்போ நினைக்கிறாங்க, தங்கச்சி வீட்லேயும் நம்ம கூட வராமல் இருந்தது சௌரியமாக போச்சு, ஏன்னா அவங்க நம்ம கூட வந்திருந்தாங்கன்னா சேலத்தில் இறங்கி இருக்க முடியாது. இந்த பயண துவாவை ஓதி கொண்டதால் எவ்வளவு பெரிய பலன்கள் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு இதை பகிர்ந்துக்கிட்டாங்க. இதை சொல்லும்போது நாங்கள் சும்மா தமாஷா தான் பேசிகிட்டு இருக்கிறோம். நான் ஒரு சின்ன பத்திரிகை நடத்திட்டு இருக்கிறேன். மதரசாவில் உஸ்தாதாக இருக்கும்போதே ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருக்கிறேன். அந்த பத்திரிகையில் வந்து இது படித்ததில் பிடித்தது, கேட்டதில் பிடித்தது, பார்த்ததில் பிடித்ததுன்னு கொஞ்சம் நான் அந்த செய்தி நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் எழுதுவேன். இப்போ அதர்கிட்ட சொல்லி இந்த செய்தி நான் கேட்டதில் பிடித்ததில் எழுதிடுறேன் அப்படின்னு, உங்கள் பேரையும் போட்டு எழுதிடுறேன், நல்லா இருக்குது செய்தி, படிப்பனையாக இருக்குது அப்படின்னு. அஜர்த்து இல்லை பேரை போட வேண்டாம், செய்தி வேணால் எழுதிக்கிங்கன்னாங்க. அந்த செய்தி என்னுடைய பத்திரிகையில் அர்ரிசாலாங்கிற பத்திரிகையில் எழுதியிருக்கிறேன். நான் இப்போ கையிலையும் கொண்டு வந்திருக்கிறேன். அதற்கு பொறுத்த வரைக்கும் படிப்படியான பல விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நகைச்சுவையாகவும் சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை சொல்லும் போதே நகைச்சுவையாக தான் சொன்னாங்க. பயண துவாவை ஓதிக்கொள்வதால் அந்த பயணம் அல்லாஹால ரொம்ப அல்லாஹால லேசாக்கி வச்சான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. இதை ஒட்டி பெங்களூர் சபீலுர் ரிஷாத் மதரசாவுக்கு போகும்போது இந்த பயண துவாவை ஓதிக்கொள்வதால் எவ்வளோ பெரிய சிரமங்களை அல்லாஹ் லேசாக ஆக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. போய் அங்கே போய் அந்த மெயின் ஸ்டேஷனில் போய் இறங்கிட்டாங்க. மதரசாவுக்கு போகணும் இப்போது. ஆனால் பெங்களூரில் அந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்குது, பஸ்ஸே இல்லை, ரொம்ப சிரமம். மதரசாவுக்கு போகிறதுன்னா சிரமம். எப்படி போகிறதுன்னு தவிச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒருத்தர் ஸ்கூட்டரில் அந்த பக்கம் வந்துருக்கிறார். அவரும் போகிறதுக்கு வழி தெரியாமல் வந்துருக்கிறாரு. ரெண்டு பேரும் சந்தித்து பேசிக்கிறாங்க, சலாம் சொல்லிக்கிறாங்க, எங்கே போகணும்னு கேட்குறாங்க. நான் சபீலுர் ரிஷாத் போகணும் அப்படின்னு அசத்து சொல்கிறாங்க. அந்த ஸ்கூட்டரில் வந்தவர் சொல்கிறாரு, நானும் சபீலுர் ரிஷாத் தான் போகணும், ஒரே வந்து கூட்டமாக இருக்குது, போக முடியல, வாங்க நம்ம வண்டியில் வாங்க வாங்க, நம்ம ஏதாவது வந்து குறுக்கு வழியில் போயிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப லேசாக வந்து சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை அசத்து சொன்னாங்க. அசத்துடைய நினைவுகள் இன்றைக்கும் வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய படிப்பனையாக இருக்குது. எப்படி வாழ்க்கையில் நம்ம வந்து ஊருக்கு போகக்கூடிய பயணங்களில் துவா ஓதிக்கும் போது நம்மளுடைய பயணங்கள் லேசாக ஆகுதோ, அதே போன்று அவர்களுடைய மகனார் இன்னைக்கு வாழ்க்கை பயணம் துவங்குகின்றார்கள். இந்த பயணம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா வகையிலும் சிறப்பாக ஆக்கி தர வேண்டும் என்று நானும் துவா செய்கின்றேன். இந்த நேரத்திலே உங்களுடைய துவாவை வேண்டிய ஒரு சிந்தனைக்காக வேண்டிய ஒரு விஷயம், பொதுவாக மனிதனுக்கு ஈமான் அவசியம், மோமினுக்கு தொழுகை அவசியம், தொழுகைக்கு இரையச்சம் அவசியம், இரையச்சத்திற்கு பேணுதல் அவசியம், முகத்திற்கு புன்னகை அவசியம், கல்விக்கு ஒழுக்கம் அவசியம், ஒழுக்கத்திற்கு நற்பண்பாடுகள் அவசியம். இந்த நேரத்தில் இப்பொழுது இந்த மணமக்களுக்கு உங்கள் எல்லோருடைய வாழ்த்துக்கள் துவாக்கள் அவசியம் என்று கூறி நானும் துவா செய்து அல்லாஹ் தஆலா அவர்களுடைய மன வாழ்க்கை ஈருலகிலும் பொரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே அல்லாஹ் தஆலா அமைத்து தர வேண்டும். அந்த நற்பாக்கியங்களை பெற்றவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.